தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். ஏசப்பா உங்களை அதிசயமாக இந்த நாள்ல வழி நடத்த போறாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் 37:40 வசனம். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடியா அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்பித்து ரட்சிப்பார். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை விடுவிக்க போறாரு. நீங்க உதவியை நாடி எத்தனையோ பேர்கிட்ட நீங்க போய் நின்றுக்கலாம். தலைவர்கள்ட்ட, அதிகாரிகள்கிட்ட நீங்க வந்து உதவிக்காக நாடி போய் நின்றுக்கலாம். உதவிக்காக அலைந்து அலைந்து நீங்க வந்து ரொம்ப சலித்து நீங்க வந்து கஷ்டத்து மத்தியில கூட இருக்கலாம். உங்களுடைய பெற்றோர்கள்ட்ட நீங்க உதவியை நாடி இருக்கலாம். அல்லது உங்களுடைய கூட பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள்கிட்ட அந்த உதவியை நீங்க நாடி இருக்கலாம். வந்து அதெல்லாம் வந்து எல்லாருமே வந்து உங்களை கைவிட்டிருக்கலாம். நீங்க சோர்ந்து போயிருக்கிற இந்த நேரத்துல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, வந்து நான் உனக்கு உதவி செய்து உன்னை விடுவிப்பேன். அந்த நீ உதவிற்ற அந்த நிலையில இருக்கிற, அந்த கஷ்டத்துல இருக்கிற வந்து உனக்கு நான் உதவி செய்து உன்னை விடுவிப்பேன் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. அருமையானவர்களே, இதனால உங்க ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய போறாரு, உங்களை விடுவிக்க போறாரு, உங்களை ஆச்சரியமாக வழி நடத்த போறாரு. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னு சொன்னாக்கா நீங்க ஆண்டவர் ஒரு பார்வை பாருங்க. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, இந்த வார்த்தையின்படி எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, எல்லாருக்கும் நான் உதவி செய்யாது வந்து என்னை கேட்டு நான் வந்து சலிச்சு சலிச்சு போயிட்டேன், எனக்கு கஷ்டமா இருக்கிறது, நான் மனுஷன்கிட்ட போக மாட்டேன், நீ உம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்த்தவருக்கு முகம் வந்து பிரகாசம் அடைத்ததுன்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவரே எனக்கு ஒரு உதவி செய்யுங்க அப்பா, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதமாக உதவி செய்ய போறாரு. அருமையானவர்களே, இந்த நாள் உங்களுக்கு என்ன உதவியோ அந்த உதவி ஆண்டவருக்கு ஆண்டவர் உங்களை செய்து உங்களை ஆச்சரியமாக வழி நடத்த போறாரு. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.